ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சோஃபியா. இன்றைக்கி வந்து 5 மீட்டர் துணி வாங்கியிருக்கிறேன். அதில் ரெண்டரை ரெண்டரையாக பாதி பாதியாக கட் பண்ணியிருக்கிறேன். கட் பண்ணிவிட்டு மேலே ஒரு கவுனுக்கும் கீழே ஒரு கவுனுக்கும் ரெண்டு கவுனும் ஒரே மாதிரி எப்படி ஒரே நேரத்தில் வெட்டலாம்னு சொல்லி காட்டுறேன். அதில் ஒரு கவுன் மட்டும் பிரின்சஸ் கட்டில் வந்து ஓப்பன் கொடுக்குற மாதிரி செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஷோல்டர் உயரம் வந்து நான் எடுக்கிறேன். 6 to 7 வரையும் நாங்கள் வச்சுக்கலாம். இப்போ நான் 7க்கு நான் மார்க் பண்ணுறேன். 7க்கு இந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு அதே 7 கீழேயும் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு இது ரெண்டையும் கோடு போட்டுக்கலாம். அதே 7க்கு கோடு போட்டாச்சு. இந்த இடத்துல உடம்பு மார்க் பண்ணணும். நம்மளோட உடம்பு அளவு என்ன அளவோ அதோட வந்து ஒரு 2 இன்ச்சு சேர்த்துக்கணும். இப்போ 38 உடம்போட அளவு, அப்போ 9.5 இன்ச்சு உடம்பு அளவு தேவை. அதோட ஒரு 2 இன்ச்சு நம்ம சேர்த்துக்கிறோம் தையலுக்கு. லூஸ் இதில் வந்து ஒரு அரை இன்ச்சு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் இது 2 இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிட்டேன். இப்போ இதையும் கோடு போட்டுக்கலாம். அவ்வளோதான், கோடு போட்டாச்சு. இப்போ அதுக்கு கீழே மேலேருந்து நம்ம ஒரு பார்ட் உடம்பு பார்ட் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ உடம்பு பார்ட் வந்து மேலேருந்து 15க்கு மார்க் பண்ணுறேன். கீழே வந்து நம்ம இடுப்பு அளவு போக மீதத்தை நம்ம வந்து உள்ளுக்கு தையலுக்கு. இப்போ இதிலிருந்து ஒரு 1.5 இன்ச் தள்ளி மார்க் பண்ணிவிட்டு இந்த நடுவில் இருந்து இப்படி ஸ்லீவுக்கு இதோட ஜாயின் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான். நெக்குக்கு வந்து இப்போ 3 இன்ச்சு கேப் போட்டுட்டு பேக் நெக் வந்து ஒரு 3 இன்ச் வச்சுக்கலாம். ரொம்ப வேணாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். 3 இன்ச் கொடுத்துட்டு ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் கொஞ்சம் கூட கொடுக்குறேன். இதில் லைட்டாக ஒரு 1/4 இன்ச்சுக்கு ஸ்லாண்டிங் கொடுத்துக்கணும். அவ்வளோதான். இப்போ இந்த மேல் பாட்டை கட் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த இடத்துல அதே மாதிரி இந்த டப்பையும் இதில் வச்சுட்டு நம்ம வந்து இதுக்கு ரெண்டுக்கும் ஒரு பீஸ் கொடுத்து துணி திருப்பிட்டு இதில் வந்து ஜிப் வந்து இந்த ரெண்டு பக்கமும் அட்டாச் பண்ணிட்டோம்னா ஃபீடிங் குர்த்தி இதில் வந்து செட் ஆகிடும். இது தைக்கையில் உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான். இந்த பகுதியை இப்படி நாலாக மடிக்கிற நேரம் நம்மளுக்கு இவ்வளோ வரும். அப்போ இது போக இந்த மீதமுள்ளெல்லாம் நம்ம வந்து கேதரிங் ஃப்ளீட் வச்சுட்டோம்னு சொன்னால் இந்த இடுப்பு பட்டு சுருக்கு கவுன் சரியாயிரும். நான் வந்து ஸ்லீவ் கட் பண்ண போகிறேன். இப்போ மேலேருந்து ஒரு 11 இன்ச்சுக்கு ஸ்லீவ் மார்க் பண்ணுறேன். 11 இன்ச்சு. இதில் தையலுக்கு 1 இன்ச் போக 10 தான் ஸ்லீவோட உயரம். மேலேருந்து ஒரு 3.5 இன்ச்சுக்கு டவுன் பண்ணிக்கிறேன். டவுன் பண்ணிவிட்டு இந்த நாங்கள் 10 இன்ச்சுக்கு போட்டிருக்கோம் அந்த கோடையும் இந்த டவுன் பண்ண கோடையும் கனெக்ட் பண்ணி விட்டுறணும். அவ்வளோதான். கனெக்ட் பண்ணி விட்டு இதில் நடுவில் புள்ளி வச்சுட்டு ஒரு 1/2 இன்ச்சுக்கு மேலே தள்ளி அப்படியே ஒரு வளைவு போட வேண்டியதுதான். அப்படியே போட்டு கீழே வந்து அடி அகலம் உங்களுக்கு எவ்வளவோ, இப்போ எனக்கு 6 தேவைன்னா இந்த இடத்துல 6 வச்சுட்டு இதை இப்படி ஸ்லாண்டிங்காக கோடு போட்டு விட்டுறணும். பிறகு தையலுக்கு 2 இன்ச்சோ 1 இன்ச்சோ நம்ம அந்த உடம்புல விட்டுருக்க அளவுக்கு மார்க் பண்ணிக்கிறணும். அவ்வளோதான். இப்போ இதை கட் பண்ணிவிட்டு இதில் வந்து இந்த மேலே நம்ம பப் ஸ்லீவ் எக்ஸ்ட்ரா கொடுக்க இந்த இருக்கிறத கட் பண்ணாமல் இந்த இடம் இருக்குது தானே, இதில் நடு நான் கோடு போட்டதில் நடுவில் ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு இதிலேருந்து இப்படியே வளைச்சு கொண்டாந்து இதோட கனெக்ட் பண்ணி விட்டோம்னா நம்மளுக்கு வந்து இந்த இடத்த அப்படியே நம்ம சுருக்கிடலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஈஸியான முறையில் ரெண்டு ஃப்ராக்கும் ஒரே நேரத்தில் ஒரு ஃபீடிங் குர்த்தியும் நார்மல் குர்த்தியும் செஞ்சுருக்கிறேன். இதை எப்படி தைக்கலாம்னு காட்டுறேன்.
அவ்வளோதான். இப்போ நான் அப்படியே தையல் போட்டுட்டு வரேன். இதில் சிப்பு மார்க் பண்ணணும். இது எவ்வளோ தூரம் வேணும்னு நம்ம பார்த்துக்குருவோம். அதோட தையல் நிப்பாட்டிக்கலாம். இப்போ நம்மளுக்கு இந்த இடத்துல வருது. இந்த இடத்தோட இப்போ மேலே திருப்பிட்டு இந்த மேல் பகுதியிலேருந்து
வச்சுக்கலாம். இதே மாதிரி மற்ற பக்கமும் செஞ்சுக்கிறணும். இப்போ நம்ம சிப்பை வந்து ஈஸியாக இப்படி திறக்கலாம்.
இப்போ இதை ரெண்டையும் சேமாக வச்சுட்டு ஷோல்டர் அட்டாச் பண்ணணும்.